தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். டங்ஸ்டன் சுரங்கம் திமுகவின் உண்மை முகம் என்ன என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மத்திய அரசு, பாஜக அரசு மக்கள் விரோத திட்டத்தை கொண்டு வந்தது டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்காக. அரிட்டாப்பட்டியில் ஏறத்தாழ ஒரு 13 கிராமங்கள் பூண்டோடு அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. உயிரினங்கள் அழியக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஹிந்துஸ்தான் என்ற நிறுவனத்திற்கு ஏலம் விடப்பட்டது. ஏலம் விட்ட பொழுது திமுக அரசு அமைதி காத்தது. ஏன் அமைதி காத்தது என்று சொன்னால், பாஜக அரசு இந்த டங்ஸ்டன் திட்டம் கொண்டு வந்ததால் அந்த ஒப்பந்ததாரரிடம் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் வாங்க திட்டமிட்டிருந்தது. அதே நேரத்தில் திமுக அமைதி காத்தது. ஏனென்று சொன்னால், டங்ஸ்டன் திட்டத்தை திமுக மறைமுகமாக ஆதரித்தது. ஆளும் கட்சியாக இருந்தால், இது மத்திய அரசு திட்டம் என்று சொன்னாலும் கூட, ஆளும் கட்சியாக இருக்கும் பொழுது தமிழகத்தை நாங்கள் தான் ஆட்சி செய்கிறோம், நாங்கள் தான் ஆளுங்கட்சி என்று சொல்லி வருடத்துக்கு ஒரு 2000 கோடி ரூபாய் அந்த டங்ஸ்டன் சுரங்க நிறுவனத்திடம் கமிஷன் பெற்றுக்கொள்வது என்று திமுக திட்டமிட்டது. அடுத்ததாக எதிர்க்கட்சியாக அமைந்தால் வருடத்திற்கு ஒரு 300 கோடி ரூபாய் கமிஷன் பெறலாம். இதுதான் திமுகவின் நோக்கம். ஆக ஆளுங்கட்சியாக இருந்தால் 2000 கோடி ரூபாய் கமிஷன் பெறலாம், எதிர்க்கட்சியாக இருந்தால் ஒரு 300 கோடி ரூபாய் 500 கோடி ரூபாய் கமிஷன் பெறலாம். இதுதான் திமுகவின் திட்டம். ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது நாங்கள் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிறோம், எங்கள் கட்டுப்பாட்டில் தான் தமிழ்நாடு இருக்குது, எங்களுடைய எல்லைக்குள்ளே தான் உங்கள் சுரங்கம் இருக்குது, டங்ஸ்டன் சுரங்கம் அப்படின்னு சொல்லி அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை மிரட்டி வருடத்துக்கு 2000 கோடி ரூபாய் கமிஷன் பெறணும். எதிர்க்கட்சியாக வந்தபோது இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தால் மக்களுக்கு ஆபத்து என்று கூறி இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை மூட சொல்லி போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறது. போராட்டம் நடத்துவதா ஒரு மாயையை ஏற்படுத்தி வருடத்துக்கு ஒரு 300-500 கோடி ரூபாய் கமிஷன் வாங்குறது. இதுதான் திமுகவுடைய திட்டம். இதனால தான் திமுக மறைமுகமாக இந்த திட்டத்தை ஆதரித்தது. ஆனால் பொதுமக்கள் எதிர்ப்பு அதிகமானனால வேறு வழி இல்லாமல் இந்த திட்டத்துக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த திட்டத்தை நான் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சீனை போட்டாப்புல மு.க. ஸ்டாலின் சட்டசபையில் தீர்மானத்தை நிறைவேற்றி அங்கே அனுப்புனாப்புல. பொதுமக்கள் உறுதியாக இருந்தனால இந்த திட்டம் தோல்வி அடைந்தது. இந்த திட்டம் வாபஸ் பெறப்பட்டது. அதுதான் உண்மை. ஆனால் திமுக என்ன சொல்லுது, இந்த திட்டம் வாபஸ் பெறப்பட்டதுக்கு நாங்கள் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. உண்மை கிடையாது. திமுகவுடைய உண்மை முகம் என்னன்னு சொன்னால், டங்ஸ்டன் சுரங்கத்தை திமுக ஆதரித்தது. டங்ஸ்டன் சுரங்கம் தமிழகத்துக்கு வந்தால் ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது 2000 கோடி ரூபாய் கமிஷன் வாங்கலாம், எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது 500 கோடி ரூபாய் கமிஷன் வாங்கலாம். இதுதான் திமுகவுடைய உண்மை முகம். இந்த திட்டம் வாபஸ் பெறப்பட்டது ஒரு நல்ல விஷயம்.